அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் ஐம்பத்தி நாலு. தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சத்தி தன் சத்தியாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய பாடலுடைய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இங்கே சொல்லப்படுகின்ற பொற்பதம் வெளியிடும் ஓர் ஐந்தியல் விளக்கம் ஈண்டு வருகின்றது. எங்கிருந்து ஈசான முதல் ஐந்து மந்திரங்களும் பிரம்ம ஆதி பஞ்சமூர்த்திகளும் அந்த ஐவர்களின் கலைமகளாகிய ஐஞ்சக்திகளும் புறத்தே உற்று செயல்படுத்துகின்றனவாம். இதனால் ஐந்தொழில்களும் இவ்வுலகிலே நடந்து வருகின்றன. எல்லா மெய்யின்ப நிலையை ஆன்மாவுக்கு வழங்குவதற்காகவாம். இம்மந்திரங்கள் மூர்த்திகளும் சக்திகளும் செயல்களும் அடக்கி ஆளப்படுவது மேற்பத நிலையிலே இருந்து இருந்ததே ஆம். ஆகையால் கீழாதார நிலையிலே கூடி மந்திர தந்திர யோக சாதனைகளால் ஓரளவு சக்தியை பெற முடியும். அதன் முடிவில் அவர்களின் வாழ்வும் முடிவும். ஆனால் நம் லட்சியம் அந்த முடிவு பெறுதல் அல்ல. முடிவு பெற்று ஒழியாது சக்தி சித்திகளோடு சன ஆனந்தமாக சதா ஆனந்தமாக வாழ்ந்து வருதலாகும். மேற்குறித்திய நித்யானந்த சித்தி வாழ்வு பெற மேற்பத நிலையிலே இருந்து கொண்டு என்றும் கீழ்நிலைக்கு இறங்கிவிடாமல் அருள் வாழ்வு நடத்த வேண்டும். இவ்வுண்மை குறிக்கவே இங்கே தாழ்வில் என்ற சொல் வழங்கப்பட்டு உள்ளது.
மேல்நிலை நின்றோ தயவு வாழ்வு வாழ்வால் எல்லா மந்திரங்களும் மூர்த்திகளும் சக்திகளும் முழுமையாக ஆற்றல்களை வழங்குவதோடு அவைகளுடைய தலைமை பீடத்து அருள் ஆணையும் நாம் பெற்று எவரையும் திருவுள்ளம் போல் ஆளலாம். வள்ளல் இந்த நிலையிலே பொருந்தி இருந்து கொண்டுதான் ஐந்தொழிலும் செய் எனக்கே அருள் புரிந்தாய் என்கிறார் மற்றொரு பாடலில். என்ன ஒரு அற்புதமான கருத்து பாருங்க. வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பதினா திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி நாலாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி சன் தன் சக்தியாம் பொற்பாதன்னு சொல்றாரு இந்த ஐம்பத்தி நாலாவது பாடல்ல. அது எங்க இருந்து வருது, எங்க இருக்கு? ஈசான முதல் ஐந்து மந்திரங்களாகவும் பிரம்மாதி பஞ்சமூர்த்திகளாகவும் அந்த ஐவர்களினுடைய கலைமகளாகவும் ஐஞ்சக்திகளாகவும் புறத்தே உற்று செயல்படுத்தி வருகின்றதா என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அது அந்த மந்திர தந்திர எந்திர ஓரளவு சக்தி பெற முடியும், அது உண்மையான வாழ்வாக முடியாது, முடியுமா என்று வள்ளல் பெருமான் நமக்கு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு இந்த பாடல். நித்யானந்த சித்தி வாழ்வு பெற எல்லோரும் பதநிலையிலே இருந்து கொண்டு கீழ்நிலையில் இறங்க விடாமல் அருள்வாழ்வு நடத்த வேண்டும். நம்ம அந்த தாழ்வில் என்ற சொல் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்ம தாழ்ந்து தாழ்மை தாய்மையோடு தயவு வாழ்க்கையோடு எல்லா மந்திரங்களும் மூர்த்திகளும் சக்திகளும் முழுமையாக வழங்குவதோடு அவர்களுடைய தலைமை பீடத்து அருள் ஆணையும் நாம் பெற்று எவரையும் திரு உள்ளம் போல் ஆளலாம். வள்ளல் இந்த நிலையிலே பொருந்தி இருந்து கொண்டுதான் ஐந்தொழிலும் செய் எனக்கு அருள் புரிந்தா என்ன திருவருட்பா பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். இது வந்து உண்மை நிலை. நான் தன்னைத்தானே ஆளணும், தனக்கு ஒரு பெருமை வேணும், இயல்பு தாங்க. இப்போ சமீப காலங்களில் சமூக ஊடகங்களில் சகோதரர்கள் தங்களை தாங்களே செல்ஃப் ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு யாரையும் யாரையும் ப்ரொமோட் பண்ணுறக்கூடிய நிலையிலும் இல்லை. ஒருவன் வளர்ச்சி அடைய வேண்டாம், த தப்போ ரைட்டோ அவன் என்ன வேணாலும் போட்டுக்கிறான். ஏன்னா அவனை தான் அவன் ப்ரொமோட் பண்ண முடியும். இன்னைக்கு சம அவன்கிட்ட டேலண்ட் இருக்கா, டேலண்ட் இல்லையா, தகுதி இருக்கா, தகுதி இல்லையான்றதெல்லாம் மற்றோட விஷயம். தன்னை காட்டுற நேற்றுக்கு கூட இப்போ சமீப காலமாக இருபத்தி ஆறு வருஷங்கள் முன்னாடி ஒரு சகோதரர் திரைப்படத்தில் பாடுற திரைப்பட பாடலை ஒரு நிகழ்ச்சியிலே பாடுறார். அப்போ அவருக்கு வயது பதினேழு வயது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி ஆறு பதினேழு வயதில் அவர் மக்களுக்கு தெரியாது, கண்களுக்கு தெரியாது. இப்போ நான் கூட பேசுகிறோம், இந்த கருத்துக்கள்லாம் சொல்கிறோம், முகம் காணலாம், முகம் காட்டி பேச வந்தால் இது யார் பேசுகிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது பொதுவாக இருப்பவர்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு இருபத்தி ஆறு வய இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பாடிய ஒரு பாட்டு கச்சேரியில் பாடின ஒரு பாடல் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகுது. அப்போ உண்மையான திறமை எனக்கு இருந்தாலும் வெளியே வரும். அது யார் தடுத்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, அது வெற்றி பெறும். தன்னைத்தானே நம்ம விளம்பரப்படுத்திக்கிறோம். நான் ஒரு பெரிய ஆளுமை, நான் ஒரு ஆளுமை சக்தி. அது நம்ம அவரவங்க குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் அதை பண்ணுறாங்கனால நம்மளை அடையாளம் காட்ட மாட்டாங்க. ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவர் தன்னை ஒரு வழக்கறிஞர் என்று வழக்குகள் நடத்தி நிரூபிக்கக்கூடிய நிலை தான் உண்மை நிலை. ஆனால் அவர் வழக்கறிஞர் என்பதை சமூகம் அங்கீகரிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? விளம்பரம் வேணும். ஒரு மிகப்பெரிய சமூக தலைவராக பரிமாளிக்கணும்னா விளம்பரம் வேணும். இதை பார்ப்பாங்க அந்த சோசியல் மீடியாவில் மக்கள் பார்ப்பாங்க, ஐயோ ஐயோ ஒரு பெரிய தலைவர்ப்பா அப்படின்னு ஒரு பத்து பதினைந்து பேரை வைத்து கொண்டு ஒரு குழுவை ஆரம்பித்து வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக்கு குழு, என்னென்னமோ சொல்கிறாங்க. இன்ஸ்டாகிராம் இப்போ சமீப காலமாக இன்ஸ்டாகிராம்லெல்லாம் தன்னைத்தானே உயர்த்தி அப்படியே பார்க்கும்போது என்ன ஆகுது, அந்த பேனரு, கட் அவுட்டு, அவர் பின்னாடி வரக்கூடிய பதினஞ்சு இருபது கார்கள் அப்படின்னு தன்னைத்தானே ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கி உண்மை நிலையை அடியில் அறிய வேண்டும், யாரும் வர முடியாது. அது என்னமோ தெரியல. அந்த சகோதரர்களுக்கு தான் இறைவன் பிரபஞ்சம்தான் எல்லாத்தையும் பண்ணுது. அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவாட்சி திறன் இப்படி நடந்து கொள், இப்படி இருந்தால் நீ சீக்கிரமாக மக்கள் முன்னாடி வெற்றி பெற முடியும்னு நான் நிறைய பார்க்குறேன். இன்னைக்கு செல்ஃப் ப்ரமோட்டிங், செம் பேசக்கூடிய சொற்கள் கூட நல்ல சொற்களே இல்லை. அடுத்தவர்களை மட்டம் தட்டி அடுத்தவர்களை கேவலப்படுத்தி பேசுகிற பழக்கம் இன்னைக்கு பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குது. அசிங்க அசிங்கமாக சுடு சொற்கள் சொல்கிற வீடியோலாம் பார்க்குறான். அப்போ சமூகம் எதை நோக்கி பயணிக்கிறது? அதை தான் வள்ளல் பெருமான் இந்த பாடல்ல சொல்றார். என்ன சொல்றாரு? தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை. இந்த தாழ்வா இருந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் ஐம்பெரும் சக்திகளும் எல்லா சக்திகளையெல்லாம் ஜனசக்தி தன் சக்தி பொற்பாதம்ன்றார்.
ஆகவே அதை நம்ம உணரணும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சத் சித்தியோடு சதா ஆனந்தமாக நம்ம வாழணும் வாழணும் நிறைவாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு நூறு சதவீதம் பேரில் பத்து சதவீதம் பேர் தான் நிறைவான வாழ்க்கை இயற்கையோடு இயற்கை அமைப்போடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பை பெற வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். மற்ற தொண்ணூறு சதவீதம் பேர் புலனின்பம் புகழின்பம் வாழ்க்கையில் தான் ஜெயிப்பதற்கு எந்த எஸ்ட்ரீம் லெவலுக்கும் போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மாதிரி வாழாமல் தாழ்ந்து ஏக இறைவனை உணர்ந்து செயல் விளைவு தத்துவத்தை அறிந்து வாழ வேண்டும் என்ற செய்தியை இந்த பாடல் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.